அதிகப்படியான சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுவேன், நீங்கள் கேளுங்களேன். அது மாதிரி செயல்படுங்கோ, வாழ்வில் நல்ல சந்தோஷத்தை நாளும் காணலாம், நல்ல மாதிரி வாழுறதுக்கு. சரிங்களா? இவங்க ஏனோ சொல்லுறாங்க, நாம் ஏன் அதை கேட்குறது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை விட்டு விலகிறங்க. சரிங்களா? நல்லதை மட்டும் எடுத்துக்கிடுங்க. ஒவ்வொரு அமாவாசை காலங்கள்லையும் சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் ஆகிற நேரம் மூணு மூணு மஞ்சள் எடுத்துக்கிடுங்க. தலையை சுற்றி கடலில் போட்டுட்டு வாங்களேன், நிறைய வினைகள் தீர்ந்து போயிடும். மஞ்சளை போய் யாராவது அமாவாசை காலங்களில் கடலில் போடுவாங்களா? இது சாத்தியப்படுமா? மஞ்சள்ங்கிறது புனிதமானது இல்லையா? சூரிய அஸ்தமன நேரத்தில் கொண்டு போட சொல்லுறாங்களே அப்படின்னு எல்லாம் ஒரு கேள்வி. இது யதார்த்தமான ஒரு கேள்வி தான். மஞ்சளுக்கு ஒரு தன்மை உண்டு. ஐதீக முறைப்படி திருமணம் ஆகாது கல்யாணத்துக்காக காத்திருக்காங்க இல்லையா, அந்த பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அல்லது வியாதியோடு இருக்காங்க இல்லையா அவங்களாகட்டும், அவங்களுக்கு மஞ்சளை அப்படி சுற்றி போட்டு பாருங்கள், அவங்க நல்ல மாதிரி வருவாங்க. கல்யாண காரியங்கள் தாமதமின்றி நடக்கிறது நான் பார்த்துருக்குறேன், நான் சொன்னேன். அந்த மாதிரி கடலில் போய் 3 வாரம் 5 வாரம் 5 தடவை ஒவ்வொரு மாதமும் மஞ்சள் முனமுறியாத மஞ்சளை கடலில் சுற்றி போட்டுட்டு அமாவாசை திதியில் சாயங்காலம் கடல் குளிச்சுட்டு வந்தோன்னு சொல்லுறவங்க நல்லா இருக்காங்க. நானே என்னோடய அனுபவத்தில் இது ஒரு பெரியவா சொன்ன ஒரு விஷயம். இது ஒரு ஐதீகத்தில் இருக்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ஏடுகளில் எழுதியிருக்கிறதாகவும் சொன்னார், எனக்கு காமிக்கவும் செஞ்சார். நான் கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தீர்வுக்காக நான் அந்த மாதிரி பண்ணினேன், அதில் வெற்றியை கண்டேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்க, நல்லது.